நினச்சிக்கிட்டு இருப்பான். அதுதான் மனித இயல்பு. இந்த நிலைமையை புரிய வச்சு விடுகிறார் அல்லவா? இந்த புரிய வைத்து விட்டு சொல்லாமல் சொல்லி விளங்க வைக்கிற ஒரு தன்மை இருக்கிறதே, அதுதான் கவிதை என்று சொல்லலாம்.
பக்தி இலக்கிய பரிச்சயமுடைய தந்தையார் மகாதேவன் ஒரு விவசாயி. தாயார் பார்வதி அம்மாள் அந்த காலத்திலேயே தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர். தனது 4ஆம் வயதில் பஞ்சாயத்து துவக்கப் பள்ளியில் ஆரம்பக் கல்வியை கற்கத் துவங்கிய அரங்கநாதனுக்கு சிவசுப்பிரமணியன் என்கிற அண்ணனும் உண்டு. அவரே இன்று தமிழின் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களில் ஒருவராக அறியப்படுகிற MS.
நம்ம நாட்டில் உதகமண்டலத்தில் மலைவாழ் மக்களிடத்தில் பேசக்கூடிய பேச்சில் எழுத்து கிடையாது. ஆனால் அந்த மக்களும் கவிதை இருக்குது. பழமொழிகளில் கவிதை வருது, கதை வருது. எப்படி வருது? ஸோ இந்த கவிதைக்கும் மொழிக்கும் உள்ள சம்பந்தம் ஒரு வகையில் குறைவு தான். கவிதைங்கிறது தோன்றுது, தோன்றுவதற்கு நீங்கள் மொழி தேவையில்லை, அது கடவுள் மாதிரி அப்படியே தோன்றுது. தோன்றுன பிற்பாடு நீங்கள் அதுக்கு உருவம் கொடுக்குறீங்க. உருவம் கொடுக்கக்கூடிய சமயத்தில் மொழி உங்களுக்கு உதவுது. ஸோ அப்படி பார்க்கக்கூடிய சமயத்தில் சங்க காலத்தில் சொன்ன கவிதையும் கம்பனுடைய காலத்தில் சொன்ன கவிதையும் இப்போ இருக்கிற கவிதையும் எல்லாம் ஒன்று தான். ஸோ அந்த விஷயத்தில் கவிதைன்னு சொல்லக்கூடியது மாற்றத்தை அடைந்தாலும் கவிதை உயிரோடு இருக்கிறதுக்கு அடையாளம் தான் அந்த மாற்றம். ஸோ அந்த மாற்றத்தை நம்ம ரொம்ப நல்லபடியாக வரவேற்கலாம். மாற்றத்தை அடையினாலும் எந்த விதமான தடையும் இல்லையே, மாற்றம் இல்லாமல் தான் இருக்கக்கூடாது. இது தானாகவே அந்த மாற்றம் வருது. அது தமிழுக்கு ஒரு ரொம்ப ஒரு பெருமை. அந்த பெருமையை மண்ணில் இருந்து நம்ம இங்கே உள்ள மகிழ்ச்சி, இங்கே உள்ள வருத்தம், இங்கே உள்ள இகழ்ச்சி, இந்த மாதிரி பற்றி எடுத்து அதுக்கு உருவம் கொடுத்து நம்ம வெளியிடக்கூடிய சமயத்தில் அந்த கவிதை ஒரு புதுமையாக நம்மகிட்ட வந்து சேருது.
பள்ளிப்படிப்பை முடித்ததும் நேரே சென்னைக்கு புறப்பட்டு வந்த அரங்கநாதனுக்கு சென்னைக்கு வந்த மறுநாளே உறவினர் ஒருவரின் உதவியால் வேலை கிடைக்கிறது. சென்னை மாநகராட்சியில் எழுத்தர் பணியில் சேர்கிறார்.
கவிதை ஏற்படும் போது அது ஒரு இயங்கிக் கொண்டே இருக்கிற ஒரு வஸ்துவாக மாறிவிடுகிறது. இதை தவிர அதை சொல்வதற்கு வேற வழி இல்லை. இயங்கிக் கொண்டே இருக்கிற ஒன்று என்று சொல்லும்போது அதை எப்படி விளக்கம் கொடுப்பது? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்குறேன். ஒரு இடத்துல ஒரு நாய் வந்து குலைக்கிறது ஒரு இரவில். அது குலைத்தவுடன் பக்கத்து தெரு நாய் குரல் எழுப்புகிறது. ஊர் பூராவும் உள்ள நாய்கள் குலைக்கின்றன. பக்கத்து கிராமத்து நாய் கூட குரைக்கும். ஆனால் முதலில் குரைத்த நாய்க்கு மட்டும்தான் அதன் காரணம் தெரியும், இல்லையா? எல்லா நாய்களின் குரைப்புக்கும் அர்த்தம் உண்டு. ஆனால் அதனுடைய காரணம் முதல் நாய்க்குத்தான் தெரியும் என்று சொல்லி எல்லா நாய்களின் குரைப்புக்கும் அர்த்தம் உண்டு என்று சொல்லும்போது அதை எழுதக்கூடியவனுடைய மனதில் ஏற்பட்டிருந்த அன்பு நாய் குரைப்பு என்ற சப்ஜெக்ட் மூலமாக வெளியாகிறது, இல்லையா? ஸோ அந்த இடத்தில் நீங்கள் வேற என்ன நினைப்பீர்கள்? நாய் வந்து குரைக்குமா, குரைத்தால் இன்னொரு நாய் குரைக்குமா என்ற விஞ்ஞான கேள்வி அங்கு எழாது. அப்போது அவனுக்கு கிடைத்த விஷயம் நாயும் குரைப்பும். இதை கவிதை என்று சொல்வதை தவிர நீங்கள் வேறு எப்படி சொல்ல முடியும்?
பிழைப்புக்கான உத்தியோகம் ஒருபுறமும் இலக்கிய தேடல் நோக்கிய பயணம் மறுபுறமுமாக சென்னை வாழ்க்கை அமைகிறது. இலக்கிய தேடலின் ஒரு பகுதியாகத்தான் சிற்றிதழ் முன்றில் முளைக்கிறது.
பொதுவாக எழுத்தாளனுக்கு ஒரு கட்சி அல்லது நிறுவனம் என்பது தேவைதான் அல்லது தேவைதானா என்று கேட்கும்போது ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒருவன் எழுத்தாளனாக மாறிவிடுவானா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இப்போது ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம்.
மதுபானம் என்பது உடலுக்கு தீமையானது என்று வைத்தியர்கள் சொல்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்ட அரசு ஒன்று மதுபானத்தை தடை செய்கிறது. எனவே மதுபானம் என்பது உடலுக்கு தீங்கு தருவது என்று ஒரு எழுத்தாளர் எழுதுகிறார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மதுபானம் குடித்தால் பரவாயில்லை என்று ஒரு அரசு தீர்மானிக்கிறது. உடனே அந்த எழுத்தாளன் மதுபானத்தினால் தீங்கு கிடையாது, எல்லோரும் அதை குடியுங்கள் என்று எழுதினால் அது ஒரு பரிகாசத்தன்மை உடையதல்லவா? இந்த நிலையில்தான் கட்சி அல்லது நிறுவனம் சேர்ந்த எழுத்தாளன் எழுத முடியும். ஸோ ஒரு கட்சியினுடைய கொள்கையை பற்றியோ ஒரு நிறுவனத்தினுடைய செயல்பாடு பற்றியோ சொல்வதற்கு ஒரு எழுத்தாளன் தேவையில்லை. அவன் அப்படி சொல்வதாக இருந்தால் அவனுடைய அந்த டெக்ஸ்ட் ஒரு இலக்கியமாக மதிக்கப்பெற முடியாது. எஸ்ரா பவுன் பெரிய எழுத்தாளர், அவருடைய இதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாசி கட்சியினுடைய இதை அவர் ஆதரித்ததை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த பர்பஸிற்காக வேண்டி ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்தை செலவழித்து விடக்கூடாது. அதுதான் அங்கு மிகவும் முக்கியம். அவன் எழுதுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். அவனுடைய வெளிப்பாடு வெளிப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு நிலைமை ஏற்படும் போது அது வெளிவருகிறது. வெளிப்படுத்தப்படுகிறது என்று கூட சொல்வது தவறு. அது வெளிவருகிறது, அவ்வளவுதான். அவனையும் மீறி வெளிவருகிறது. அதுதான் உண்மையான.
தனது 18ஆம் வயதில் சென்னைக்கு வந்த அரங்கநாதன் தற்போது வசித்து வருவது மயிலாப்பூரில். இலக்கியத்தில் அவள் ஒரு அப்பாவி என்று அரங்கநாதனால் குறிப்பிடப்படும் அவரது மனைவியின் பெயர் கிருஷ்ணம்மாள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் மகாதேவன் என்கிற குமாரும் தற்போது பாண்டிச்சேரியில் வசித்து வரும் செல்வி என்கிற பார்வதியும் இவரது வாரிசுகள். மகன் வழியில் சிவா, மகள் வழியில் ஆனந்த் என்கிற 2 பேரன்களும் இவருக்கு உண்டு.
சமூக பிரஞ்சை என்று எதை சொல்கிறீர்கள்? யாருக்கு சமூக பிரஞ்சை இல்லை? சமூக கடமை என்பது கவிஞனுக்கு மட்டுமா இருக்கிறது? எழுத்தாளனுக்கு மட்டுமா இருக்கிறது? வாசகனுக்கு கிடையாதா?
சமூக கடமை என்பது முடிவெட்டுகிற தொழிலாளி கிடையாதா? ஆசிரியனுக்கு இல்லையா? மாணவனுக்கு இல்லையா? தாய்க்கு இல்லையா? மகனுக்கு இல்லையா? யாருக்கு சமூக கடமை கிடையாது? சமூக கடமை எல்லோருக்கும் உண்டு. எழுத்தாளனை ஆசிரியனாக ஆக்கக்கூடாது. ஆசிரியன் வேறு, எழுத்தாளன் வேறு. எழுத்தாளன் படைக்கிறான், ஆசிரியன் தான் படித்ததை சொல்லுகிறான். நீ இவ்வாறு இரு என்று ஆசிரியன் சொல்லலாம், மாணவன் கேட்க வேண்டும். நிச்சயமாக அது மிகவும் இன்றியமையாத காரியம். ஒரு ஆக்சிடென்ட் நடந்து விட்டால் ஒரு போலீஸ்காரன் இப்படி இப்படி போங்கள், இப்படி போனால் ஆபத்து இல்லை என்று சொல்வது சமூக கடமை. அதை கேட்கத்தான் வேண்டும், அது நல்லது. ஆனால் ஒரு எழுத்தாளன் அதை பார்த்து விட்டு போலீஸ்காரன் சொன்னதையே நம்மிடம் திருப்பி சொன்னால் அவன் கவிஞனாகிவிட முடியுமா? அப்போது கவிதை என்றால் என்ன? கவிதை என்றால் ஆசிரியனாக மட்டும் இருப்பதல்ல. ஒருவேளை கவிதை ஆசிரியர் தனத்தை குறிக்கலாம், ஆசிரியராக பலரை மாற்றலாம், அது வேறு விஷயம். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். எல்லாம் நமக்கு தெரிஞ்ச நம்ம முப்பாட்டம் செய்த வேலை தான். இந்த பசுமணியை போக்குவதற்கு அந்த காலத்திலிருந்தே பல அறிஞர்கள் முயன்றிருக்கிறார்கள். குறிப்பாக கார்ல் மார்க்ஸ், ஆதம் ஸ்மித், நம்முடைய விவசாய விஞ்ஞான மேதை எம்.எஸ். சுவாமிநாதன், இவர்களெல்லாம் அறிஞர்கள். மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இப்படி இப்படி நடந்தால் பசி இருக்காது, உணவு கிடைக்கும், நீங்களெல்லாம் பட்டினி இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் தெய்வத்துக்கு சமானம். மிக மிக அரிய செயல்களை செய்தார்கள். ஆனால் இவர்களை யாரையுமே நாம கவிஞன்னு சொல்றது கிடையாது. பசின்னு சொல்லிட்டு ஒருத்தன் உலகத்தில் இருந்தாம்னா இந்த உலகத்தை படைச்ச கடவுளே செத்துப்போ, நாசமா போ, அரசனை நீ நாசமா போன்னு சொன்னா நம்ம முப்பாட்டம் வள்ளுவன் இருக்கானே, அவன் எழுதுனது கவிதை. அப்ப ஏன் கார்ல் மார்க்ஸுக்கு இல்லாத மதிப்பு வள்ளுவனுக்கு எதுக்கு? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக. இது என்னது? தெருவில் போகிற சண்டை, ஒரு பெண்களோ அல்லது ரிக்ஷாக்காரனோ சண்டை போடுறது மாதிரி இல்லை. நீ நாசமா போ, நீ மண்ணா போ போட்ட சண்டை தானே அது. இந்த சண்டையை பற்றி எழுதுனவன் ஒருத்தனை ஏன் கவிஞன்னு சொல்லணும்? கார்ல் மார்க்ஸ் விஞ்ஞான பொருளாதாரத்தை சொன்னான், பகுத்து உண்டு கிராம பொருளாதாரத்தை பற்றி சொன்னான். ஆதம் ஸ்மித் உலகத்து பொருளாதார நாடுகளை பற்றி சொன்னான். விவசாய புரட்சி பற்றி எம்.எஸ். சுவாமிநாதன் சொன்னான். இவங்களெல்லாம் ஏன் கவிஞன்னு சொல்லக்கூடாது? ஸோ சமூக கடமையை உள்ளடக்கி இந்த அறிஞர்களை அறிஞர்கள் என்று கொண்டாட வேண்டும், கவிஞர்கள் என்று சொல்ல முடியாது. அப்படின்னா வள்ளுவனுக்கு என்ன மதிப்பு? வள்ளுவனை ஏன் சொல்கிறோம்? கார்ல் மார்க்ஸை ஏன் வள்ளுவனை விட அதிகமாக ஏன் சொல்லக்கூடாது? இந்த வள்ளுவன் மாதிரி பல கவிஞர்கள் இருந்தனால்தான் ஒரு கார்ல் மார்க்ஸ் தோன்றினான், ஒரு ஆதாம் ஸ்மித் தோன்றினான். கவிஞன் சொன்னது கல்வி இல்லை, அறிவில்லை, ஆனால் அது பல அறிவாளிகளை உருவாக்கும்.
1951 நாரண துரைக்கண்ணனின் பிரசண்ட விகடனில் எரிமலை என்ற இவரது முதல் சிறுகதை வெளிவந்தது. அதைத் தொடர்ந்து புதுமை, கலைமன்றம் போன்ற இதழ்களில் சில படைப்புகள் வெளியாகின.
பெண் கவிஞர்கள் சிலருடைய படைப்புகளை பார்க்கும்போது மிக மிக ஆச்சரியமாக, நான் பெண் கவிஞர்கள் என்று தனித்து பார்க்கவில்லை, கவிஞர்கள் என்ற முறையிலே அவர்களை பார்த்த இதுவரை பெண் கவிஞர்கள் நமக்கு அதிகமாக இல்லாத காரணத்தால், ஒரு காரைக்கால் அம்மையார், ஒரு ஔவையார், அப்படி இருந்த காலத்தில் இவ்வளவு மேன்மையான முறையிலே தமிழ் கவிதைகளை தரக்கூடிய பெண் கவிஞர்களை பார்க்கும்போது முதலில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்டாகிறது, அதை சொல்ல வேண்டும். சமீபத்தில் நான் படித்த கவிதை சரியாக ஞாபகம் இல்லை. கவிஞருடைய பெயர் இளம்பரையன்னு சொல்ல வேண்டும். அவர்கள் ஒரு கவிதையிலே சொல்கிறார்கள், அந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு சொல்லலாம். தகப்பனார் எளிய மனிதர், வரப்பின் மீது போகும்போதோ எப்போதோ கால் சறுக்கி கீழே விழுந்து விடுகிறார். பலர் சிரித்து விடுகிறார்கள். இந்த பெண் அவருடைய மகள் பார்த்து கொண்டே இருக்கிறாள். அந்த விழுந்த மனிதர் எழுந்து மகளிடம் வந்து, ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண சறுக்கல் தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு போகிறார். இந்த குழந்தையுடைய, இந்த கவிஞர் பெண் கவிஞருடைய மனதை அது பாதித்து அது எப்படி வெளிவருகிறது என்றால், நீ விழுந்ததற்கு கூட எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போவாய் என்று வெளிப்படுகிறது. அதாவது தகப்பனாருடைய அன்பை எப்படி புரிந்து கொண்டாள் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஒரு 2 நாளைக்கு முன்னால் லதா ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கவிதையை படித்தேன்.